ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள தளபதி விஜய் சாரோட சன்னான ஜேசன் சஞ்சய் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தற்பொழுது சந்தீப் கிஷனை வைத்து முதலாவது திரைப்படத்தை இயக்கிட்டு வராங்க. இந்த ஒரு திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பே டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்திற்கு தளபதி விஜய் சாரோட பிக் பேனான தமன் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இசையமைக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படத்தோட படப்பிடிப்பு கடந்த மாதத்துல வட சென்னையில் தொடங்கியிருந்தாங்க. இதன் அடுத்த கட்ட படப்பிடிப்பு இலங்கையில நடைபெற இருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட படப்பிடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா விரைவாக முடிக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில சஞ்சயோட முதல் திரைப்படத்தை இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறாங்களாம். ஸோ படத்தின் மீது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ முதல் திரைப்படம் வேற, ஸோ எப்படி வரப்போகுது அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வருடம் டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு வெளியாக போகுது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.